ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கேப்ப மாவு தோசை தான். கேப்ப மாவு தோசை வச்சு காலையிலைக்கு வந்து வாழைக்காய் சிப்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து முட்டை தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். சாருக்கு மட்டும் வச்சுருக்கேன். என் மக வாழைக்காய் சிப்ஸே கொண்டுக்கிட்டு போயிட்டா. சாருக்கு மட்டும் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி முட்டை தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சாச்சு. மதியானத்துக்கு புளிக்குழம்புக்கு வந்து புளி ஊற போட்டிருக்கேன். காலையில் ராகி தோசைக்கு வந்து சாம்பார் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ராகி மாவு தோசைக்கு வந்து இப்போ தேங்காய் சட்னி அரைச்சி வச்சாச்சு, தாளித்து ஊற்றியாச்சு. ராகி மாவு தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி தான் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அடுத்ததாக நம்ம மதிய வேலையை ஆரம்பிப்போம் சாப்பிட்டுட்டு. மத்தியானத்துக்கு தேங்காய் துருவி வச்சாச்சு குழம்புக்கு. புளியை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு கரைக்க முடியாதுன்னு தேங்காவை அரைச்சிருவோம். முன்னாடி காய்கறிலாம் நல்லா வெந்து வந்துட்டு புளிக்குழம்புக்கு, அதாவது புளிக்குழம்புக்கு என்ன போட்டிருக்கேன்னா, வா இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வாழைக்காய் போட்டிருக்கேன். வாழைக்காய், ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லா காய்கறியும் சேர்த்து போட்டிருக்கேன். இது தோசை சாருக்கு தான் சுட்டுட்ருக்கேன். முட்டை வேக போட போகிறோம் புளிக்குழம்புக்கு. முட்டை உடஞ்சிருச்சு, முடி உடம்பு சரியில்லையே. அச்சச்சோ. சீக்கிரமாகவே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு என் மகளுக்கு வந்து பிறந்த நாள். பிறந்த நாளைக்கு வந்து கேக்கு, சாக்லேட்டு, அப்புறம் ரெண்டு மூணு திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்குறதுக்காக வேலையெல்லாம் சீக்கிரமாக பார்த்துட்ருக்கேன். முட்டை வேக போட்டாச்சு. அடுத்து பீட்ரூட் தான் வெட்ட போகிறோம். பாருங்க, ஒரு முட்டை உடஞ்சிருச்சு. இது அப்படியே ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துடலாம். வேஸ்ட்டாக ஒரு முட்டை ஏழு ரூபாயில், அதனால் ஆம்லேட் போட்டு கொடுத்துக்குவோம். பீட்ரூட் பொரியல் பண்ணிவிட்டு இப்போ புளிக்குழம்பும் பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் போட்டு தான் இன்றைக்கி புளிக்குழம்பு. இது என்ன கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது எனக்கு தான். இன்றைக்கி பிரதோஷம் விரதம், அதனால் ஆறு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். இல்லை சோறும் குழம்பும் மிஞ்சாததுனால எனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சோறுனாலும் குக்கரில் கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.